கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் ஏழு பதினைந்தாம் வசனம். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். இல்லையா? இந்த வசனத்தின் சாராம்சம் பார்க்கும்போது தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். இதில் நம்ம வேதத்தில் அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது ஆமான் சொல்லி ஒரு மனுஷனை குறித்து நாம் பார்க்கிறோம் எஸ்தர் புஸ்தகத்தில். ஆமான் யூத மக்களை அழிக்கும்படிக்கு கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறான். யூத மக்களுக்கு உதவி செய்ய முடியாது எஸ்தர் எஸ்தருடைய சித்தப்பா மொர்தெகாய் இருக்கிறாரு. இந்த மொர்தெகாயை எப்படியாகலும் தூக்கில் போட வேண்டும் என்று சொல்லி அவன் தூக்குமரம் செய்தான். யாரு? ஆமான் தூக்குமரம் செய்தான். கடைசியில் பார்த்தீங்கன்னா எஸ்தர் புஸ்தகத்தில் வாசித்துட்டு வரும்போது மொர்தெகாய்க்காக செய்யப்பட்ட தூக்கு மரத்தில் ஆமானே அங்கே தூக்கிலிடப்பட்டான். அதுதான் இந்த வசனம் பாருங்க, பொய்யல்ல உண்மை, தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் என்றது போல தான் உண்டாக்கின அந்த தூக்கு மரத்திலே தானே விழுந்து செத்தான் ஆமான். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களுக்காக ஏழு மடங்கு சூளையை நெருப்பு சூளை நெருப்பு சூடாக்கினாங்க. அங்கே பார்க்கிறோம், தூக்கி போடப்பட்டவர்கள் உயிரோடு காப்பாற்றப்பட்டார்கள். தூக்கி போடுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அவர்களை தூக்கி போடும்போது அவர்கள் முடியெல்லாம் கருகி போனது, அவருடைய உடைகளெல்லாம் தீந்து போனது சொல்லி பார்க்குறோம். தான் உண்டாக்கின இந்த அக்கினி சூளையில் தாங்களே விழுந்தார்கள். அதே போல் தானியேலுக்கு விரோதமாய் குற்றம் சாட்டினவர்கள் கெபியில தானியேல் தூக்கி போடப்பட்டான், தானியேல் காப்பாற்றப்பட்டான். தானியேலுக்கு விரோதமாக எழுப்பினவங்களை சிங்க கெபியில் தூக்கி போடும்போது அவங்க கீழே போய் கெபியின் அடியில் சேர்றதுக்குள்ளே அவங்க எலும்புகளெல்லாம் நொறுக்கி போட வச்சான் சிங்கம். பாருங்க, ஆகவே அவனுடைய வசனம் சத்தியம், அவனுடைய வசனம் உண்மை. தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் என்றது போல தான் உண்டாக்கின தூக்கு மரத்தில் ஆமானே தூக்கில் இடப்பட்டான். தாங்க உண்டாக்கின அந்த அக்கினி சூளையில் அவங்களே மடிந்து போனார்கள். சிங்க கெபியில் தாங்களே மடிந்து போனார்கள் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு என்ன செய்ய நினைக்கிறோமோ அது நமக்கு வரும். அதனால் நாம் எச்சரிக்கையாய் கர்த்தருக்கு பயந்து நீதியாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தை பிரகாரம் நாங்கள் ஆண்டவரே மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு ஆண்டவரே அதை நாங்கள் அதிலிருந்து விலகி காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. உங்களுக்கு மாத்திரம் பிரியமாக நடக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.